ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கடலப்பருப்பை வச்சு ஒரு ரெடிமேட் வடகறி பவுடர் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து எப்போ நம்ம வந்து வடகறி செய்கிறதா இருந்தால் கடலப்பருப்பு ஊற வச்சு அது ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கும். ஊற வச்சு அரைச்சி ஆவி கட்டி உதுத்து அதுக்கப்புறமா தான் வடகறியை செய்ய முடியும். எப்பவுமே வந்து உடனே வந்து அள்ளி போட்டு வடகறி செய்கிற மாதிரி ஒரு பவுடர் ரெடி பண்ணுறேன். அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். சட்னி, சாம்பார், இந்த மாதிரி கார சட்னி, இந்த மூணு வெரைட்டியுமே மாற்றி மாற்றி நம்ம வந்து டிஃபனுக்கு சாப்பிட்டுட்ருப்போம். இந்த மாதிரி நம்ம ரெடிமேடியாக செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே பயனுள்ள விஷயமா இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து ஒரு கால் கிலோ கடலப்பருப்பு எடுத்துருக்கேங்க. நான் கொஞ்சமாக தான் இன்றைக்கி செய்து காட்டுறேன் உங்களுக்கு. கால் கிலோ கடலப்பருப்பை நல்லா வந்து இதை ஒரு மூணு நாளைக்கு முன்னே நல்லா சுத்தமாக கழுவிட்டு வெயிலில் நான் காய வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஆக்கி எடுத்து வச்சுருக்கேன். சுத்தமாக இருக்குது, நல்லா மண் தூசி துப்புலாம் எதுவுமே இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு காய வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு என்னென்ன போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கால் கிலோ கடலப்பருப்புக்கு நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு பத்து பதினஞ்சு வர காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு தோலோடவே போட்டுக்கலாம். இதை இப்போ இதை எடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்னதாக வந்து பட்டை, ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். அடுத்து பெருங்காய பவுடர், இதுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம அப்புறமா போடும்போது பார்த்துக்கலாம். முதல்ல காஞ்ச மிளகாவை காம்பு கிள்ளி மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டாச்சு. அடுத்து இதிலே வந்து இந்த பூண்டையும் போட்டுப்போம். போட்டுட்டு இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா துருவிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நான் இந்த மாதிரி துருவிட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு ஈரத்தன்மை இருக்காது. இப்போ துருவிட்டு நம்ம வறுக்கு வறுக்கும்போது கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இருக்காது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் காயட்டும். அடுத்து ஒரு துண்டு இஞ்சை வந்து துருவி எடுத்துக்கலாம். இப்போது கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த கடலைப்பருப்பு எடுத்து போட்டுக்கலாம். இதை நல்லா வந்து வறுத்துடலாம். தீயாமல் வறுத்துருங்க. தீயை வந்து மைல்டாக வச்சுக்கோங்க, ஹையாக வைக்காதீங்க. இப்போது லைட்டாக வந்து பருப்பு வந்து நல்லா சூடு ஏறி அதில் லைட்டாக கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கிறதெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. இப்போது இதில் வந்து இந்த காஞ்ச மிளகாவையும் பூண்டையும் துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதிலே போட்டுடணும். போட்டுட்டு இஞ்சி துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதையும் இதிலே போட்டு இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா வந்து ட்ரையாக வறுத்துடணுங்க. எண்ணெய் வந்து ஒரு சொட்டு கூட விடக்கூடாது, அப்படியே வறுத்துடலாம்.
நல்லா வறுத்தோன்னே ஒரு வாசம் வரும். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அப்படியே பாருங்க, ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்தில் அப்படியே ட்ரையாக வறுப்பட்டுரும். தீயை வந்து நீங்கள் மைல்டாகவே வச்சுக்கோங்க, ஐயில் வைக்காதீங்க. தீயை ஐயில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வேகமாக வந்து வறுப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து உள்ளே வந்து நம்தா மாதிரி இருக்கும். அதனால் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால நம்ம வந்து மைல்டான தீயில தான் வைக்கணும். பாருங்கள், அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஈரம் வற்றுது பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க வறுப்படுறதுக்கு. கடாயில் அந்த ஈரம் ஈரத்தன்மை இருக்கிற வரலாம் அந்த இதெல்லாம் வந்து பூண்டுலாம் ஒட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்தில் ஒட்டாமல் அப்படியே வந்து உருண்டு திறந்து வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கருவேப்பிலையும் இந்த பட்டை சோம்பு ஏலக்காய், ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கலைன்னா நீங்கள் ஏலக்காய் வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பட்டையும் கிராம்பும் கூட போட்டுங்க. வடகறி ஃப்ளேவர் அப்படியே இருக்குங்க நம்ம அது போட்டோம்னா. இப்போ இதோடு சேர்த்து எல்லாத்தையும் வறுத்துடலாம். இப்போ இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு பச்சரிசி போட்டுக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து வந்து திக்னஸ்ஸாக கிடைக்கும், அதுக்காக தான் நான் போடுறேன். சரி, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது இட்லி தோசைக்கு வந்து சைடிஷ் வித்தியாசமாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு கால் கிலோ செய்து வச்சிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி செய்யலாம். இதுலேயே ஒரு நாலு டீஸ்பூன் எடுத்தால் போதுங்க. ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு நேரத்துக்கு செய்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுது. இப்போ கருவேப்பிலை பொரியிறவரெல்லாம் நம்ம வந்து வறுத்துடலாம். இப்படி வந்து உதிர்ந்து உழணும். அவ்வளோதாங்க. கடலப்பருப்பு நல்லா வறுப்பட்டுடுச்சு. அரிசியும் பாருங்கள் நிறம் மாதிரி வெள்ளை கலரில் இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே வந்து இந்த கடாயிலேயே சூடு கடாயிலேயே வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இருந்துட்டு அப்புறமா ஆறின பிறகு நம்ம வந்து மிக்சி ஜாரில் பொடி பண்ணிடலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போது மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிடலாம். ரெண்டு பாதியாக போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுப்போம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இந்த பக்குவத்தில் அரைச்சாதான் நம்மளுக்கு அந்த வடகறி பக்குவம் கரெக்டாக வரும். ஒரு பிளேட்டில் போட்டுடலாம். இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இதையும் அரைச்சாச்சு, கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, நல்லாவே அரைப்பட்டுடுச்சு. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சாதான் நம்மளுக்கு நல்லா பக்குவமாக வரும். இப்போது இதில் வந்து நம்ம வந்து மசால் வடை கூட செய்யலாங்க. நான் இன்னொரு வீடியோவில் வந்து நான் மசால் வடை இந்த ரெடிமேட் பவுடரில் மசால் வடை எப்படி செய்யுதுன்னு நான் செய்து காட்டுறேன். இன்றைக்கி டிஃபனுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைடிஷ் வந்து நான் செய்து காட்டுறேன். இப்போ இது வந்து ஒரு நாலு பேருக்கு சாப்பிட்ணுன்னா வந்து எவ்வளோ அளவு எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூனு இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த அளவில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு ஆளுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவு கணக்கு. ஒரு ஆளுக்கு ரெண்டு டீஸ்பூன்னா எட்டு டீஸ்பூன் போட்டுக்கணும். ரெண்டு போட்டோமா, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு டீஸ்பூன் போட்டாச்சு. அப்போது இப்போ நம்மளுக்கு வந்து நாலு பேருக்கு தேவையான வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இது செய்கிறதுக்கு என்ன தேவைன்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து சாம்பார் வெங்காயம் இருந்து வீட்டில் இருக்குன்றதுனால சாம்பார் வெங்காயம் அரிஞ்சிக்கிட்டேன். நீங்கள் பெரிய சைஸ் வெங்காயம் இருந்தால் ஒரு நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லியும் புதினாவும் ரெண்டு ரெண்டு இலை போட்டுக்கோங்க ஃப்ளேவருக்கு. அடுத்து ரெண்டே ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான ஐட்டம், வேறு எதுவுமே கிடையாது. இப்போது கேஸில் வந்து ஒரு கலர் வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த சாம்பார் வெங்காயத்தையும் இந்த கருவேப்பிலையும் அப்படியே ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ ஐட்டங்களோ எதுவுமே போட தேவையில்லைங்க. நம்மளுக்கு இந்த நாலு வெங்காயம் தக்காளி எப்படி ஒரு கார சட்னி செய்கிற டைமிங் தாங்க கிடைக்கும் நம்மளுக்கு. நான் ஏன் வந்து குக்கரில் செய்கிறேன்னா, குக்கரில் இந்த மாதிரி ரெடிமேட் பவுட்ரு போட்டு செய்யும்போது நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும். நான் கடைசியில் காட்டினேன் பாருங்கள், உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கடாயில் செஞ்சிங்கன்னா கொஞ்ச நேரம் கொதிக்க விட்ற மாதிரி வரும். ஆனால் குக்கரில் நான் சொல்கிற ஸ்டைலில் செய்யும்போது சீக்கிரமாகவும் இருக்கும். அது மாதிரி தொட்டு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். அதே மாதிரி கால் கிலோ அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணு வாட்டி செய்யலாங்க. மூணு முறை செய்யலாம். பாருங்க, இன்னும் ரெண்டு முறை செய்யலாம் இந்த மீதி இருக்கிறத. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரொம்ப அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்தில் இருந்தாலுமே போதும். இந்த தக்காளியும் புதினா கருவேப்பிலையும் போட்டுக்கலாம், கொத்தமல்லியும் வதக்கி விட்டுடலாம். ரொம்ப ஈஸி மெத்தடாக இருக்குங்க, பேச்சுலருக்கும் கூட செய்யலாம். அதே மாதிரி இந்த பவுடரை வந்து ட்ராவல் டைமில் வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு டப்பாவில் போட்டு எடுத்துன்னு போனோம்னா ட்ரெயினில் போகும்போது நம்ம வந்து தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணி கார சட்னி மாதிரி கூட வச்சு இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுங்க. அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பவுட்ரு போட்டுடலாம்.
அடுத்து இதில் வந்து ஏற்கனவே காரம் நல்லா நிறைவாகவே இருக்குங்க. அதனால் வந்து ரொம்ப வந்து நம்ம வந்து காரம் போட தேவையில்லை. ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நான் வந்து போடுறேன். காரம் பார்த்து போட்டுக்குங்க. இதில் போட்டுக்கிற அளவே நம்மளுக்கு காரம் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் எல்லாம் வதக்கி விட்டுடலாம். ரொம்ப வந்து சாஃப்டாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினா போதும். இப்போ வந்து நல்லா வந்து தண்ணி வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிடலாம். எடுத்து கரெக்டாக இந்த சொம்பில் நான் ஒரு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சமாக வந்து இப்போ மா ஏற்கனவே இந்த பவுடர்லேயும் கொஞ்சம் நம்ம உப்பு போட்டிருக்கோம். அதனால் உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போட்டால் போதும். ஒரு டீஸ்பூன் போடுறேங்க. இது லைட்டாக வந்து கொதி வரட்டும். அவ்வளோதாங்க. லைட்டாக வந்து கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இதை எதுவும் காய்கறி இல்லை, வேக வரத்துக்கு ஒன்றும் கிடையாது. லைட்டாக வந்து கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டுட்டு இப்போ இந்த பொடி எடுத்து போட்டுடலாம். இப்போ இதை வந்து அப்படியே வந்து கொஞ்சம் தீயை குறைச்சிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டி முட்டி விழாது. அப்படியே நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு கரெக்டாக அதை பார்ப்போம். பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு வெந்த பிறகு நல்லா ஊறி வரும் பாருங்கள். உப்பு கரெக்டாக தான் பார்த்துக்கலாம். இப்போது குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணிடலாங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஒரு அரை டீஸ்பூன் அளவு நான் போட்டுக்கிறேங்க. இப்போது குக்கரை வந்து மூடிடலாம். குக்கர் மூடிட்டு கரெக்டாக ஒரு விசிலுக்கு மேலே விடாதீங்க. அந்த சாஃப்ட்டு கொடுக்கறதுக்காக தான் நான் ஒரு விசில் விட்றேன். ஒரு விசில் வந்தோடனே நான் ஆஃப் பண்ணிடுறேன். விசில் வரப்போகுதுங்க, அதிகம் அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஏற்கனவே எல்லாமே வறுத்த பருப்புன்றதுனால நம்ம வந்து அதிகமாக விசில் விடக்கூடாது, அடி பிடிச்சிரும். இந்த ஒரு விசில் போதும். ஏர் ஃபுல்லாக இறங்கின பிறகு நம்ம திறந்து பார்த்துடலாம். ஏர் போயிடுச்சா பார்ப்போம். ஏர் போயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. பாருங்க, அருமையாக வந்து இட்லி தோசைக்கு சூப்பராக சுட்டு சாப்பிட்லாம். இது வந்து இந்த ப ஊரில் வந்து காலேஜில் வந்து தங்கி படிப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பேச்சுலருக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க இது. வீட்டில் இருக்கிறவங்க கேட்பாங்க, எதுக்கு ஊற வச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரெடிமேடாக இருந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு செஞ்சுக்கலாம். இது நான் வந்து பவுட்ரு பண்ணி செஞ்சதுனால வேலை பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ரெடிமேடாக பவுட்ரு இருந்துச்சுன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் போட்டுடலாம்.
இது வந்து நல்லா வந்து தாராளமாக வந்து நாலு பேர் சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வாவ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம அந்த பூண்டு இஞ்செல்லாம் வந்து வறுத்து செஞ்சதுனால ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணணும். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கால் கிலோ அளவு தாங்க செய்தேன். இதை வந்து வந்து நம்ம வந்து ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து தாராளமாக வந்து வெளியே வைக்கலாங்க. வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியவே வைக்கலாம். அதேமாதிரி நான் இதை வந்து நைஸாக பவுட்ரு பண்ணோம்னா இதை கார சட்னியாகவும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். இது இந்த மாதிரி நம்ம செய்து வச்சுக்கிட்டோம்னா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்குங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.